ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, 2026ஆம் வருடம் மகா சிவராத்திரி வர இருக்கின்றது. சிவபெருமானுடைய சக்தி ஓங்கி இருக்கக்கூடிய இந்த நாள்ல கண் விழித்து வழிபாடு பண்ணுவோம். ஆனா நம்ம கண் விழிக்க முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் நீங்கள் கண் விழித்து வழிபாடு செய்த பலனை பெற்று தரும். அந்த வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதுமே கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், அந்த சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற்றுவிடலாம். இந்த வருடம் மகா சிவராத்திரி வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி வருகின்றது. 15/2/2025 ஞாயிற்றுக்கிழமையோட வருகின்றது. இந்த வருடத்துல மகா சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால ரொம்ப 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 விசேஷமானது. முக்கியமா பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷமும் இருக்கு, அதற்கப்புறமா சிவராத்திரி மறுநாளும் வருகின்றது. இந்த சிவராத்திரியை யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த நாள்ல சிவன் வழிபாடு செய்யறது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். சிவராத்திரி அன்னைக்கு முழுமையாக எப்படி விரதம் இருப்பது, எப்படி விரதத்தை தொடங்கி எப்படி விரதத்தை முடிப்பது, சிவராத்திரி அன்று கண் விழிக்க முடியாதவங்க சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுவதற்கு எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் அப்படின்றத தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய முறையை இப்பொழுது பார்த்துடலாம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாட்கள் நிறைய இருக்கு. உதாரணமாக பிரதோஷம் சொல்லலாம், அதே மாதிரி மாத சிவராத்திரி வரும், அதையும் சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரி அப்படின்றது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். வழக்கம் போலத்தான் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நம்ம அதிகாலை வேளையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கண் விழித்து குளித்துட்டு நம்ம இறை வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி தான் வருகின்ற 15ஆம் தேதி அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானுடைய திருவுருவப்படம் அல்லது லிங்கம் இருந்தால் அதற்கு முறையான வழிபாட்டு முறையை நீங்க பண்ணணும். சிவபெருமானுடைய லிங்கம் இருந்தால் அதற்கு பால் அபிஷேகம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். சுத்தமான தேன் வாங்கி அந்த தேனின் மூலம் சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்று அபிஷேகம் செய்தால் உங்களுடைய வாழ்வு தேன் போல இனிமையாக இருக்கும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. 15ஆம் தேதி காலையிலே விரதத்தை தொடங்கிடணும். ஒரு நாள் விரதம் தான், சாப்பிடாமல் விரதம் இருப்பது, பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பது, அப்படி இல்லைன்னா ஒருவேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருப்பது, எல்லாம் அவரவர் உடல்நிலையை பொறுத்து இருக்கு, உங்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து இருக்கு.
எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்தாலும் கட்டாயமாக தண்ணீர் மட்டுமாவது குடிக்கணும். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் விரதம் இருக்க வேணாம். உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலுக்கு சென்று சிவ பூஜையில கலந்துக்கோங்க. குறிப்பா இந்த மகா சிவராத்திரியில 4 கால பூஜையிலையும் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்வது நமக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, சந்தோஷமான வாழ்க்கை, நவகிரக தோஷத்திலிருந்து விடுதலை, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண இந்த வழிபாடு நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால 15ஆம் தேதி காலை முதல் விரதத்தை தொடங்குங்க. 15ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழிக்கணும். விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பொழுது விரதத்தை நிறைவு செய்யணும்னா மறுநாள் 16ஆம் தேதி காலையில் 4வது காலையை வேலை பூஜையை முடிச்சுட்டு, அதாவது 4 கால பூஜை நடக்கும்ல, அதில் 4வது கால பூஜையை முடிச்சுட்டு அந்த பூஜையை பார்த்து விட்டு வீட்டிலையும் பூஜை செய்துட்டு அதற்கப்புறமா காலையிலையும் விரதத்தை நிறைவு செய்யலாம். ஆனால் அன்றைய மாலை தினம் விரதத்தை நிறைவு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. 16ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரம் விரதத்தை நிறைவு செய்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முக்கியமாக திங்கட்கிழமை அன்று 16ஆம் தேதி தூங்கக்கூடாது. காலையில் நைட்டெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருந்தேன், இரவு நேரமெல்லாம் முழிச்சிட்டு இருந்தேம்மா, நான் தூங்கலாமானா தூங்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு சிவபெருமானுடைய தரிசனத்தை திரும்பவும் செய்யணும். திங்கட்கிழமை 16ஆம் தேதி நல்லபடியாக நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு சிவபெருமானுக்கு நன்றி தெரிவித்து விட்டு அதற்கு பிறகு தூங்கச் செல்லணும். இதுதான் முழுமையான சிவராத்திரி விரத முறையாக இருக்கும். சிவராத்திரி அன்று கண் விழிக்க முடியாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு இப்பொழுது பார்த்துடலாம். எல்லோருக்கும் உடல்நிலை விரதம் இருக்கவும் கண் விழிக்கவும் ஒத்துழைக்காது. அதனால உடல்நிலை சரியில்லாதவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க கவலைப்படாதீங்க. மனதார சிவராத்திரி அன்று 1 மணி நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது உங்களுடைய சௌகரியம். 15ஆம் தேதி காலையில் 6 மணிலிருந்து உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ, முக்கியமாக அப்போது 1 மணி நேரமாவது எம்பெருமானுக்காக ஒதுக்கி ஒரு இடத்துல அமர்ந்து, அதாவது ஏதாவது ஒரு இடத்துல பூஜை அறையிலோ இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல உட்கார்ந்து சிவ சிவ அப்படின்ற மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பொழுதுமே 4 கால பூஜைகள் மாலை நேரத்தில் தான் ஆரம்பிக்கும். இரவு முழுவதுமே நடக்கும், மறுநாள் காலை வரைக்கும் நடக்கும். இந்த 4 கால பூஜையில் கலந்துக்கோங்க. அதற்குண்டான நேரங்கள் நான் உங்களுக்கு வரப்போகிற பதிவுகளில் கொடுக்குறேன். 4 கால நேர பூஜை எப்பொழுது ஆரம்பிக்கும், எப்பொழுது முடியும், ஒவ்வொரு கால பூஜைக்கும் என்ன தனி மகத்துவம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். எத்தனை முறை மந்திரத்தை உச்சரிப்பது அப்படின்ற கணக்கெல்லாம் வச்சுக்க வேணாம். 1 மணி நேரம் இறைவனுக்காக இந்த நாமத்தை சொன்னாலே போதும். சிவராத்திரி அன்று விரதம் இருந்து முழு பலனையும் பெறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சிவராத்திரியில் 3வது கால பூஜை ரொம்ப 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 விசேஷமானது. சிவபெருமானை தரிசனம் செய்யறது ரொம்பவும் சிறப்பு. 15ஆம் தேதி நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு சிவ ஆலயங்களில் நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். உங்களுடைய அதாவது நீங்கள் சிவன் கோவிலுக்கு போகின்ற அந்த கோவிலில் மூன்றாவது கால பூஜை எப்பொழுது ஆரம்பிக்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க. சில கோவிலில் 11:30 மணி, சில கோவிலில் 1 மணி, சில கோவிலில் சரியாக 12 மணி சிவாலயங்களில் மூன்றாவது கால பூஜை நடக்கும். அதில் கலந்துக்கிட்டு உங்கள் கையால் சிவபெருமானுக்கு வில்வ இலையை சாற்றுவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். நீங்கள் வேண்டிய வரத்தை இந்த நேரத்தில் கேட்டால் அது உடனே கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் லிங்கோத்பவராக காட்சி கொடுப்பார். சிவபெருமான் மனம் குளிர்ந்து வரங்களை அளிக்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த நேரம். காரணம், இந்த மூன்றாம் கால பூஜையில தான் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டதாக புராணத்தில் சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க சிவராத்திரி அன்னைக்கு மேல் சொன்ன வழிபாட்டு முறையை உங்களால் முடிந்த வரைக்கும் சிவபெருமானுடைய அருளாசியை பெறுவதற்காக இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வழிபாட்டு முறை. யாரும் தவற விட்டுடாதீங்க. அதனால சிவ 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 மந்திரத்தை எத்தனை முறை வேணாலும் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி மறந்துட்டீங்கனாலும் பரவாயில்ல, நமச்சிவாய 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கண் விழித்திருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, கண் விழிக்காவிட்டாலும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. அனைவரும் கமெண்ட்ல சிவ சிவ இதை டைப் பண்ணுங்க. சிவபெருமானே உங்களுடைய வீடு தேடி வருவார். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.